விவசாயத்தை படிக்காதவன் செய்கிற தொழில் என்று நினைக்கிறீங்க. அது நம் பண்பாடு, நம்முடைய வாழ்வியல் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
அக்கா, நாம் தமிழர் கட்சி சார்பாக மாநாடு நடத்துறாங்க, அதுக்கு அழைப்புதல் வைக்க வந்திருக்கோம்.
யாரு?
உள்ள வரலாங்களா?
வாங்க வாங்க.
பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து seeman அவர்கள் நடத்துறாங்க. பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி கண்டிப்பா குடும்பத்தோட கலந்துக்கோங்க. குடும்பத்தோட வந்துருங்க, குடும்பத்தோட கலந்துக்கோங்க திருச்சியில.
பிஜேபியில் இருக்கிறோம்மா.
நாங்க வந்து விஜய் கட்சியாச்சே, நாங்க எப்படி இதுக்கு வர முடியும்?
நீங்க எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, இங்க வந்து இவர் என்ன பேசுறாருன்னு ஒரு முறை கேளுங்க. அப்பதான் அரசியல் மாற்றம்னா என்ன அப்படின்றத நீங்க நிச்சயமா தெரிஞ்சுக்க முடியும். வந்து கலந்துக்கோங்க திருவிழால,
நீங்க வீடு தேடி வந்து எங்களை கூப்பிடுறீங்களா, நாங்க கண்டிப்பா வரோம்.
குடும்பத்தோட கலந்துக்கோங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நம்மை விட அதிகமாக பிரபாகரன் என்றும் தமிழீழம் என்றும் விடுதலை புலிகள் என்றும் இவர்கள் உச்சரிப்பார்கள். நான் உச்சரிக்க பார்ப்பேன். மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
மாநாடு திருச்சியில நாம் தமிழர் கட்சி சார்பா வாங்கி படிச்சு பாருங்க.
சரி சரி, எங்களுக்கு தமிழே தெரியாதும்மா, தெலுங்கு தான் நாங்கள் படித்தது, ஓட்டேரியில் தான் படித்தது நாங்கள்.
சரி, இருந்தாலும் இவர் தமிழ் தேசியத்துக்காக போராடுறாரு. இவரை பத்தி யூடியூப்லயாவது கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
சரி சரி, இவரை பார்த்துருக்குறேன், நிறைய வாட்டி பேசியிருக்கிறேன்.
பேசிருக்கீங்களா? சரி சரி, சந்தோஷம்.
எல்லாத்தையும் பார்ப்பேன், இவங்க பேச்செல்லாம் பார்ப்பேன், எல்லாத்தையும் பார்ப்பேன். ஆனால் ஓட்டு நான் மட்டும் தான் வீட்டில் போடுவேன். எங்கெல்லாம் என் ஒய்ஃப் எங்கே போகிறாங்க தெரியல.
சொல்லுங்க, நான் எல்லார்ட்டையும் சொல்லி போட சொல்லுங்க.
சீமான் தான் ஓட்டு போடுவேன். ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணாலே நான் அவர் வீடு தான் அட்மின்.
சரி, நான் கண்டிப்பா போடுங்க. நீங்களும் உங்க ஃபேமிலியில உள்ளவங்கள போட சொல்லுங்க. ஒரு ஒருத்தரும் நினைச்சாதானே ஆட்சி மாற்றம் வரும்.
கண்டிப்பாக வருவார், நான் ஓட் பண்ணுறேன் கண்டிப்பாக. போன டைம் நான் தான் ஓட் பண்ணேன்.
கண்டிப்பா. சரி சரிங்க.
எம்பி எலெக்ஷன் சரி, எம்எல்ஏ எலெக்ஷன் நான் தான் ஓட் பண்ணேன்.
பிப்ரவரி இருபத்தி ஒண்ணுனா திருச்சியில மக்கள் மாநாடு நடத்துறாங்க seeman அவர்கள் தலைமையில. குடும்பத்தோட கலந்துக்கோங்க. பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு seeman அவர்கள் தலைமையில மக்கள் மாநாடு நடத்துறாங்க திருச்சியில, குடும்பத்தோட கலந்துக்கோங்க. பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி மக்கள் மாநாடு நடத்துறாருன்னா seeman அவர்கள், குடும்பத்தோட கலந்துக்கோங்க, திருச்சியில நடக்குது. அப்படியா? இவரா? பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு seeman அவர்கள் தலைமையில மக்கள் மாநாடு நடக்குது திருச்சியில, கலந்துக்கோங்க நான் குடும்பத்தோட. அக்கா, நாங்க கலங்கரை ஊடகத்துல இருந்து வரோம். இங்க பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பா seeman தலைமையில மக்களின் மாநாடு நடத்துறாங்க. உங்க குடும்பத்தோட நீங்க எல்லாருமே கலந்துக்கணும் அப்படின்னு அழைப்பிதழ் கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.
இவதான் எப்ப பார்த்தாலும் seeman எங்க விஜய் திட்டிகிட்டே இருக்காருல்ல. நாங்க வந்து டிவி வைக்க.
ஓ, நீங்க டிவிக்கேவா?
ஆமா. ம்.
ஆஹ் இப்ப நீங்க டிவிக்கே சொல்றீங்களா? ஏன்னா நீங்க தான் கண்டிப்பா வந்து இந்த பேச்சை கேட்கணும்.
ம்.
அப்பதான் அரசியல் மாற்றம் எப்படி நடக்க போகுதுன்றத புரிஞ்சுப்பீங்க.
சரி பார்க்கலாம்.
சரி, கண்டிப்பா வாங்க. பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி மாநாடு நடத்துறாரு, எல்லாரும் கண்டிப்பா வந்துருங்க குடும்பத்தோட. இந்தாங்க, கண்டிப்பா குடும்பத்தோட வந்துருங்க திருச்சியில.
எங்க? திருச்சியில் மாநாட்டுக்கு வந்தாலும் ஒன்றும் இல்லைப்பா.
ஆமா, இவ்வளவு கஷ்டப்படுறீங்கல்ல, இந்த கஷ்டத்துக்கெல்லாம் வந்து நிரந்தரமா தீர்வு காணணும், உங்களுடைய கஷ்டம் எல்லாம் தீரணுன்றதுக்காக தான் இந்த மாநாட்டுல பேச போறாரு. என்ன பேச போறாருன்னு கேளுங்க.
எங்களுக்கு என்ன நடத்துகிறோங்கோ, நாங்களுக்கு ஒன்றும் நிம்மதி கிடையாது. கல் தூக்கணும், மண் தூக்கணும், எங்களுக்கு எல்லாம் செய்யணும். அது ஏதாவது ஒரு தீர்ப்பு பண்ணி எங்களுக்கு செஞ்சாரான்னா பரவாயில்ல, தெம்பாக இருக்கும்.
அதுதான் நீங்க இந்த மாநாட்டுல கண்டிப்பா வந்து அவர் என்ன பேசுறாருன்னு கேளுங்க. உங்க கஷ்டத்துக்கெல்லாம் தீர்வு சொல்றதுக்கு தான் இந்த மாநாடே அவர் போடுறாரு.
ம்
உங்க நிலைமை, வாழ்க்கை நிலைமை கண்டிப்பா இவர் ஆட்சிக்கு வந்தா மாறிடும், நம்புங்க.
ம் ம் ம்
பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி திருச்சியில seeman அவர்கள் தலைமையில மக்கள் மாநாடு நடத்துறாங்க. குடும்பத்தோட கலந்துக்கோங்க, வாங்கிக்கோங்க.
ம் சரிம்மா.
குடும்பத்தோட எல்லாரும் வந்துடணும் மாநாட்டுக்கு.
ம் ம்.
நன்றிக்கா. அண்ணா, பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு திருச்சியில மக்கள் மாநாடு seeman அவர்கள் தலைமையில நடத்துறாங்க. குடும்பத்தோட கலந்துக்கோங்கண்ணா. திருச்சியில பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி seeman அவர்கள் தலைமையில மக்கள் மாநாடு நடத்துறாங்க. குடும்பத்தோட கலந்துக்கோங்க. திருச்சியில பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி seeman அவங்க தலைமையில மக்கள் மாநாடு நடத்துறாங்க. குடும்பத்தோட கலந்துக்கோங்க. பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி திருச்சியில மாநாடு நடத்துறாங்க seeman அவங்க தலைமையில. குடும்பத்தோட கலந்துக்கோங்க. நான் பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி மாநாடு நடக்குது திருச்சியில, seeman தலைமையில கலந்துக்கோங்க குடும்பத்தோட. நான் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணுண்ணா seeman தலைமையில மாநாடு, குடும்பத்தோட கலந்துக்கோங்கக்கா. குடும்பத்தோட கலந்துக்கோங்கண்ணா. பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு seeman தலைமையில மாநாடு திருச்சியில நடக்குது. குடும்பத்தோட கலந்துக்கோங்க. காசு வாங்கி வாங்கி தானே நம்ம இன்னுமே முன்னேறாமல இருக்கிறோம்.
என்னைக்கு ஒருத்தன் காசு கொடுக்காம வரானோ அன்னைக்கு தான் இந்த நாடே உருப்படும்.
அதுதான் சொல்றேன், இங்க வந்து பாருங்க, ஆட்சி மாற்றம் தரேன்றாங்க. ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன்.
இல்லை, வாய்ப்பு கொடுக்குறதா முடிவு பண்ணிட்டோம்.
ஆஹ்
இந்த வாட்டி வேற வாய்ப்பு கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு பேர்கிட்ட சொல்லிட்டேன் வாய்ப்பு கொடுக்குறது. இந்த வாட்டி ஆட்சி மாறும்.
சரி சரிண்ணா, நன்றி நன்றிண்ணா. அக்கா
வாங்க. என்னது?
அக்கா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாற்றத்திற்கான மாநாடு சொல்லி நடத்துறாங்க திருச்சியில.
நாங்கள் வந்து பிஜேபியில் இதில் உறுப்பினராக இருக்கிறோம். ஆமாம், உறுப்பினர்.
பிஜேபியில இருக்கீங்களா? இது நான் வந்து இப்போ உங்களை கட்சி சார்பா கூப்பிடல, நம்ம எல்லாருமே தமிழர் அப்படின்ற ஒரு திருவிழால கலந்துக்கிற மாதிரி நிச்சயமா வந்து கலந்துக்கோங்க அப்படின்னு ஒரு அழைப்பு தான்.
தேங்க்ஸ்மா.
ம் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு திருச்சியில seeman அவர்கள் தலைமையில மக்கள் மாநாடு நடக்குது. எல்லாரும் குடும்பத்தோட கலந்துக்கோங்க. மாற்றத்துக்கான ஒரு மாநாடா இது இருக்கும். உங்க ஃபேமிலியும் போய் சொல்லி எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க. அம்மா, திருச்சியில பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு seeman அவர்கள் தலைமையில மக்கள் மாநாடு நடத்துறாங்க. குடும்பத்தோட கலந்துக்கோங்க. நாங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்திருக்கோம்க்கா. மாற்றத்துக்கான மக்களின் மாநாடு நடத்துறாரு. அதுக்கு உங்களை அழைக்கிறதுக்காக குடும்பத்தோட வந்துருங்க.
நாங்கள் பிஜேபியில் இருக்கிறோம்மா. நாங்கள் அது போஸ்டிங்கில் இருக்கிறோம் ஜி பிஜேபியில். அது எப்படி நான் வாங்க முடியும்?
அக்கா, நீங்க வந்து இது ஒரு கட்சி சார்ந்த மாநாடா பார்க்க வேணாம். இது என்னன்னா ஒரு தமிழர்கள், நம்ம எல்லாருமே ஒரு தமிழர்கள் அப்படின்ற இடத்துல நம்ம கூடுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு நினைச்சுக்கிட்டு நீங்க இந்த இதுல கலந்துக்கோங்க. நீங்க யாருக்கு ஓட்டு போடணுன்றத இவருடைய பேச்சை ஒரு தடவை கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க முடிவு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். திருச்சியில மக்கள் மாநாடு நடத்துறாங்க, குடும்பத்தோட கலந்துக்கோங்க.
இவங்க ஆட்சிக்கு வந்தா துப்புரவு பணியாளர்களுக்கு நிரந்தர வேலை, அரசு வேலை, உயர்தர சம்பளம் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஒரு முறை மாற்றம் கொடுத்து பாருங்க.
என்னதுமா அது?
அக்கா ஒண்ணும் இல்லக்கா, நாம் தமிழர் கட்சி சார்பா பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படின்னு சொல்லி நடத்துறாங்க.
சரி. ம்.
அதுக்காக நீங்க உங்க குடும்பத்தோட மாநாட்டுக்கு திருச்சியில வந்து கலந்துக்கணும் அப்படின்றதுக்காக அழைப்புதல் வைக்க வந்திருக்கோம்.
வந்துடுறோம்மா.
கண்டிப்பா வந்துருங்க, குடும்பத்தோட வந்து கலந்துக்கோங்கக்கா.
கண்டிப்பாக வந்துடுறோம்மா. வந்துடுறோம்மா.
ஐயா இருபத்தொன்னு திருச்சியில மாநாடு நடக்குது, கண்டிப்பா வந்துருங்க, குடும்பத்தோட கலந்துக்கோங்க. இருபத்தொன்னாம் தேதி திருச்சியில. ஐயா பிப்ரவரி இருபத்தொன்னு மாநாடு நடக்குது திருச்சியில, கண்டிப்பா வந்துருங்க, எல்லாருமே வந்துருங்க. அம்மா கண்டிப்பா வந்துருங்க. அக்கா நாங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக மாநாடு நடத்துறாங்க, அதுக்கு அழைப்புதல் வைக்க வந்திருக்கோம். வரலாமா? உள்ள வரலாமா?
ம், வாங்க வாங்க. என்னதுமா அது?
ஒண்ணும் இல்லக்கா, மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி மாநாடு நடத்துறாங்க.
ம். சரி.
அதனால நீங்க உங்க குடும்பத்தோட கண்டிப்பா கலந்துக்கணும் அப்படின்றதுக்காக நாங்க அழைப்புதல் வைக்க வந்திருக்கோம்.
சரிம்மா, வந்துடுறோம்மா.
வாங்கிக்கோங்க, குடும்பத்தோட வந்துடணும்.
கண்டிப்பாக வந்துடுறோம்மா.
அண்ணா பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு திருச்சியில மக்கள் மாநாடு seeman அவர்கள் தலைமையில் நடத்துறாங்க, எல்லாரும் குடும்பத்தோட கலந்துக்கோங்க. ஐயா பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு மாற்றத்தை விரும்பும் மாநாடு நாம் தமிழர் கட்சி சார்பா நடத்துறாங்க, குடும்பத்தோட கலந்துக்கோங்க திருச்சியில.
திருச்சியில திருச்சிக்கு யார்?
ஆமா ஆமா அக்கா, இந்த மாநாடு நடத்துறோம்க்கா, மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில இருந்து seeman அவர்கள் நடத்துறாங்க.
என்னம்மா?
அதுக்கு நீங்க உங்க குடும்பத்தோட வரணும் அப்படின்றதுக்காக நாங்க அழைப்புதல் வைக்கிறதுக்கு வந்திருக்கோம், வாங்கிக்கோங்க.
சரிங்க, சந்தோஷம்.
அக்கா பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி மாற்றத்திற்கான மாநாடு seeman தலைமையில நடத்துறாங்க, கண்டிப்பா குடும்பத்தோட கலந்துக்கோங்க.
ஆ.
பிப்ரவரி இருபத்தொன்னு seeman அவர்களுடைய தலைமையில திருச்சியில மாநாடு நடத்துறாங்க, மக்கள் மாநாடு, குடும்பத்தோட கலந்துக்கோங்க. பிப்ரவரி இருபத்தொன்னு திருச்சியில மாநாடு நடத்துறாங்க, மக்கள் மாநாடு, seeman அவர்கள், குடும்பத்தோட கலந்துக்கோங்க. அக்கா பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு seeman தலைமையில் நடத்துறாங்க, குடும்பத்தோட கலந்துக்கணும் நீங்க.
சொல்லு. ம். ஓகே. சரி. சரிம்மா.
அக்கா பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு seeman தலைமையில் நடத்துறாங்க, உங்க குடும்பத்தோட கலந்துக்கோங்க.
சரி.
நன்றி.
Thanks.
கண்டிப்பா ஒரு முறை மாநாட்டுக்கு வந்து அவருடைய பேச்சை கேளுங்க, அதன் பிறகு நீங்களே முடிவு பண்ணுவீங்க யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு.
சரிம்மா.
அக்கா நீங்க எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு முறை seeman அண்ணனுடைய பேச்சை வந்து கேட்டு பாருங்க, அதன் பிறகு நீங்க யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிப்பீங்க.
சரிம்மா. நீங்கள் வீடு தேடி வந்திருக்கீங்களாம்மா, கண்டிப்பாக நாங்கள் வரோம்.
சரிக்கா, நன்றிக்கா.
நன்றி.
மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. திரள்வோம் திரள்வோம் திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே.